கொரோனா விதிமுறைகளை கடைபிடிக்கும் விதமாக chennai ஆவடியை அடுத்த Paruthipattu ஏரி பூங்கா மூடப்பட்டுள்ளது. நடைபயிற்சிக்கு வந்தவர்கள் பூங்கா மூடப்பட்டதாக நோட்டீஸ் ஒட்டப்பட்டதை கண்டு ஏமாற்றம் அடைந்தனர். விவரங்களை செய்தியாளர் கண்ணியப்பனிடம் கேட்கலாம். கண்ணியப்பன், நேற்றே பொழுதுபோக்கு பூங்காக்கள், கேளிக்கை பூங்காக்கள் எல்லாம் மூடப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. நடைபயிற்சி மேற்கொள்வதற்காக வந்த மக்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். தகவல்கள் என்ன?
காயத்ரி, தற்பொழுது தமிழகம் முழுவதும் இந்த கொரோனா விதிமுறைகளை கடைபிடிக்க நேற்று வந்து அரசு வந்து சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட Paruthipattu ஏரி பூங்கா சுமார் 4 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு இந்த பசுமை பூங்காவில நாளொன்றுக்கு நூற்றுக்கணக்கானோர் இந்த நடைபயிற்சி என்பதை மேற்கொண்டு வருகிறார்கள். இங்கே யாரும் இன்று காலை வழக்கமாக 6 மணிக்கு பிறகு நூற்றுக்கணக்கானோர் இந்த பகுதிக்கு மீண்டும் நடைபயிற்சி மேற்கொள்வதற்காக வந்திருந்தனர். அவர்களை உள்ளே செல்லக்கூடாது என நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆவடி பருத்திப்பட்டி ஏரி பசுமை பூங்காவானது 6ஆம் தேதி முதல் திறக்கப்படாது இப்படிக்கு நிர்வாகம் என ஒரு நோட்டீஸ் ஒட்டப்பட்டதை கண்டு அவர்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். பின்னர் அங்கு பொதுமக்கள் அதிகமானோர் கூடியதால் காவல்துறையினர், ஆவடி காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு அவர்களை சமாதானம் செய்தனர். பின்பு இன்று ஒரு நாள் மட்டும் இந்த Paruthipattu பூங்காவை திறந்து மக்கள் நடைபயிற்சி மேற்கொள்வதற்காக அனுமதிக்கப்படுவதாகவும் நாளை முதல் அனுமதிக்கப்பட மாட்டாது எனவும் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த Paruthipattu ஏரி நடைபயிற்சி மேற்கொள்வதற்கென ஒரு தனி சங்கம் இருக்கிறது. இவர்கள் இன்று ஆவடியின் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக பாதுகாப்புத்துறை அமைச்சருமான நாசர் அவர்களை நேரில் சென்று முறையிட்டு தினமும் காலையில் 1 மணி நேரமும் மாலையில் 1 மணி நேரமும் நடைபயிற்சி மேற்கொள்வதற்கு மட்டுமே அனுமதி வேண்டும் என அந்த கோரிக்கை வைக்க சென்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இங்க இந்த 4 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இயற்கையான இந்த மரங்கள், இந்த மூலிகை செடிகள் உள்ளிட்டவைகள் இந்த பகுதியில அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு பசுமை ஏரியில இந்த நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கமான ஒன்று. ஆனால் இது மக்கள் வந்து இந்த இனிமேல் மூடப்படுகிறது என அறிவிப்பை கண்டதும் பெரும் அதிருப்திக்குள் ஆளாகிறாங்க. காயத்ரி.
நன்றி கண்ணியப்பன். நேற்று தான் அறிவிப்பு வெளியாகிருக்கு அப்படின்னாலுமே கடற்கரை மட்டுமே அனுமதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடற்கரை அல்லாத பகுதிகளுக்கு என்ன மாற்று ஏற்பாடு என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.